தமிழக முதல்வர் Jayalalithaa திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக நேற்று சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைவு போன்ற காரணங்கள் மருத்துவமனை தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் நேற்று இரவு முதல்வருக்கு திடீரென்று சர்க்கரையின் அளவு அதிகமாகி மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வந்தன. Jayalalithaa வின் உடல்நலக்குறைவுக்கு டெல்லியில் இருந்து வந்த போன் கால்கள் தான் காரணம் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. நேற்று போயஸ் கார்டனில் நடந்த விவாதங்கள் தான் Jayalalithaa வை மயக்கமடைய வைத்துள்ளது. நேற்று இரவு டெல்லியில் இருந்து சில தொலைபேசி அழைப்புகள் Jayalalithaa வுக்கு வந்துள்ளது. அந்த தகவல்களை கேட்ட பின்னர் Jayalalithaa மிகவும் சோர்வடைந்துள்ளார். பின்னர் அது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சசிகலா மற்றும் அரசு செயலாளர்களுடன் விவாதித்துக் கொண்டிருந்தார். இந்த விவாதத்தின் போது மன அழுத்தத்துடன் பேசிய Jayalalithaa மயங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் பதறிய சசிகலா மற்றும் அவருடன் இருந்தவர்கள் முதல்வர் Jayalalithaa வை அப்போலோ மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். டெல்லியிலிருந்து வந்த தகவல் என்னவென்ற விவரம் வெளியாகவில்லை.